இயந்திரமயமாக்கப்பட்ட துப்புரவு சூழலுக்கான தேசிய நடவடிக்கை நமஸ்தே திட்டத்தின் கீழ் பாதாள கழிவுநீர் அமைப்பு சுத்தம் செய்யும் தொழிலாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிலரங்கம் மே 26ஆம் தேதி புதுச்சேரி காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் இப்பயிற்சி பட்டறையை தொடங்கி வைத்து ரோபோட் துப்புரவு இயந்திரத்தை இயக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்வில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஏ.கே. சாய்ஜி சரவணகுமார் அவர்கள், தேசிய தூய்மை பணியாளர்கள் நிதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் மேலாண் இயக்குனர் திரு பிரபாத் குமார் சிங் அவர்கள், உழவர்கரை நகராட்சி ஆணையர் திரு சுரேஷ்ராஜ் அவர்கள், Gen Robotic Innovations Private Limited இயக்குனர் திரு ரஷீத் அவர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நமஸ்தே ஸ்கீம், அந்த ஒரு ஸ்கீம் இருக்குது. அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிட்ட ஸ்கீமு தான். ஸோ நம்ம NSKFDC தான் அது கண்டக்ட் பண்ணிகிட்டே இருக்கு. So we were working அதுக்கு இந்த NSKFDC கிட்ட நம்ம ஒரு பார்ட்னர் தான். ஏன்னா ஏதெல்லாம் சிட்டிஸில் நமக்கு போக முடியும் அங்கே எல்லாம் போய் இந்த நமஸ்தே ஸ்கீமுக்குள்ளே இதெல்லாம் எப்படி இதெல்லாம் ஒர்க் பண்ணுது, எப்படி நமக்கு இதெல்லாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த மேன்ஹோலை க்ளீன் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப் எப்படி நல்லபடியாக மாற்ற முடியும். ஸோ நீங்கள் இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் இல்லைங்கள வருஷமாக அது க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கு. ஆனால் அது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நம்ம லைஃபு இல்லைன்னா நம்ம ஜீவிதமே எப்படி சேஞ்ச் பண்ண முடியும், அதுதான் நம்ம முதல்ல நம்ம திங்க் பண்ணதும். அதனால தான் நம்ம இந்த நமஸ்தே ஸ்கீமிட்டையும் NSKFDC கிட்டையும் சேர்ந்து நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கு.
Because Safai Karamchari, we feel that they lot of work and very important work for us. They brave sun, rain and wind, cold weather or hot weather, and also pandemic or no pandemic. They continue to do very important work for us and keep our environment clean so that our living environment is good.
Yes. இந்த மத்திய அரசின் சமூக நல துறையின் கீழே இந்த ஒர்க்கர்ஸ், நம்ம பாதாள மற்றும் கழிவுநீர் சுத்தம் செய்யும் ஒர்க்கர்ஸ், சுகாதார தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வெயில், மழை மற்றும் கொரோனா போன்ற பீரியடில் கூட அவங்க டெய்லி அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எந்த விஷயத்துலையும் அது பாதிக்கப்படாத அளவுக்கு. அதனால் அவங்க நலனின் வந்து அக்கறை கொண்டு அந்த டிபார்ட்மெண்ட் மூலிமா NFKC ஈடுபடுத்தி நிறையா திட்டங்கள் அவங்களுக்காக வகுத்துட்டு இருக்காங்க.
இந்தியாவை எல்லா நாடுகளும் உத்து நோக்குது. ஏன்னா இந்தியா வந்து எல்லா நிலையிலையும் இன்னைக்கு முன்னேற்ற பாதையில் போயிருக்குது. கொஞ்சோண்டு சறுக்குனா கூட எல்லாரும் கேலி கூத்தாயிடும். நீங்க எல்லாம் போய் வல்லரசு ஆயிடுவீங்களா, உங்களெல்லாம் முடியுமான்னு அது கேள்விக்குறியாயிடும். இந்தியாவுக்கே ஒரு தலைகுனிவாயிடும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாகிஸ்தான்காரங்க வந்து இங்கே தீவிரவாதிங்க நம்ம நாட்டை காஷ்மீரில் தாக்கணுன்னு நம்ம என்ன பண்ணோம், திருப்பி கரெக்டாக யார் தப்பு பண்ணாலோ, எந்த தீவிரவாதி தப்பு பண்ணாலோ கரெக்டாக அவங்க மாம திருப்பி அடித்தோம். அடிக்கும்போது நம்மளுடைய திறமை வெளிப்பட்டது. நம்ம நாடு வல்லரசு ஆகிறது, நம்ம நாடு பாதுகாப்பை பலப்படுத்திருக்குது. எல்லா நாடுகளும் இன்னைக்கு இந்தியா கிட்ட ஆயுதங்களை வாங்குறதுக்கு தயாராக போட்டி போட்டு கேட்குது. ஏன்னா இந்தியாவில் எவ்வளோ பெரிய ஆயுதங்கள் இருக்குது, எப்பேற்பட்ட வலிமையில பாரதம் போயின்னு இருக்குதுன்னு வெளிப்படுத்திருக்கும். அதே போலதான் ஒரு காலத்தில் மனித கழிவுகளை மனிதன் அகற்றுவது வந்து கொடுமை, இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் முதல் கொண்டு எல்லா நீதிமன்றங்களும் எல்லா சமூக அமைப்புகளும் போராடிச்சு. அந்த போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நமஸ்தே ஸ்கீமா துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்க வந்து சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்க வந்து பொதுவாக வந்து மனித கழிவு இருக்கும்போது சாதாரணமாக அவங்க இறங்க முடியாது. சில பேர் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சரக்கு சாப்பிட்டு தான் இறங்குவோம், அப்போ தான் அந்த வேலை செய்ய முடியுவாங்க. அப்போது நினைவு வந்தோ இல்லை ஏதோ ஒரு கால் தறிக்க விழும்போது சுய இல்லாமல் டக்கு டக்குன்னு நிறையா உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ அந்த நிலை இல்லாமல் அந்த மனித கழிவுகளை மிஷினை கொண்டு அகற்ற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டோம். அப்படி மிஷினை கொண்டு அகற்றும் போது அந்த வேலை செய்கிறவங்களுக்கு என்னுடைய வேலை வாய்ப்பில் குறைபாடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு என்ன பண்ணுது, லோன் கொடுத்து அவங்க பொருளாதாரத்தை எந்த அளவுக்கெல்லாம் ஊக்கப்படுத்தணும், அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும், முன்னிலைப்படுத்தணும், அவங்கள கௌரவிக்கணும்ன்றதுக்காகவே செய்யுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 69,000 துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஏன் அவங்கள முக்கியத்துவப்படுத்தினா, கொரோனா போன்ற பெரிய தொற்று நம்ம நாட்டில் வந்தப்ப முக்கியமாக எப்படியெல்லாம் மருத்துவர்களை தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் பணி செஞ்சாங்களோ அதை விட 3 மடங்கு பணி செஞ்சாங்கன்னா நம்ம துப்புரவு தொழிலாளர்கள் தான். நீங்கள் சிறப்பாக வேலை செஞ்சினால்தான் இந்தியாவை விட்டு இல்லை உலகத்தை விட்டு இந்த கொரோனா என்ற பெருத்தொற்றை துரட்ட முடிஞ்சது. அதனால தான் பாரத பிரதமர் என்ன பண்ணாரு, அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு ஹெலிகாப்டர்ல இருந்து மலர் தூவி அவங்களுக்கு மரியாதை செலுத்தினார். அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தையும் பெருக்காக என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் போட்டு நிறைவேற்ற முடியுமோ அப்பேற்பட்ட நிறைவேற்றங்களாம் இந்தியாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட பாரத பிரதமருடைய திட்டங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நமஸ்தே போட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக மாற்றி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மனிதனுடைய கழிவுகளை மனிதனே அகற்றுவது என்பது ஒரு பெரிய கால கொடுமை என்பதை இந்திய அரசும் புதுச்சேரி அரசும் மிக நல்ல முறையிலே உணர்ந்திருந்த காரணத்தினால் இந்த மனித கழிவுகளை மனிதனே அகற்றுகின்ற இந்த நடவடிக்கையை ஒட்டுமொத்தமாக நிறுத்துவதற்கு காலத்திற்கு ஏற்றால் போல தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து இன்றைக்கு சேர்க்கிற அதன் மூலமாக இந்த கழிவுகளை வெளியேற்றுவது என்பது இன்றைக்கு நம்முடைய முக்கிய கடமையாக இருக்கிறது. மனித உரிமையினுடைய ஒரு உச்சத்தில் இருக்கிற முக்கிய கடமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு புதுச்சேரியை பொறுத்தவரை இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்ற பிறகு அதாவது புதுச்சேரி நகருக்குள்ளாக இருக்கிற நம்முடைய அண்டர் கிரவுண்ட் சூவேஜ் லைனில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளுடைய தீவிரத்தை உணர்ந்ததன் காரணமாக இன்றைக்கு எல்லா மேன்ஹோல்ஸில் இருக்கிற அடைப்புகளை எல்லாம் எடுப்பதற்கு ஒரு நவீன எந்திரங்களை வாங்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டதன் காரணமாக NSKFDC மூலமாக நாங்கள் வந்து ஒரு 5.5 கோடி ரூபாய் பணம் வாங்கி இப்பொழுது 6 மெஷின் வாங்கி இப்போ வைத்திருக்கிறோம். இன்னும் ஒரு 9 மெஷின் வர வேண்டியிருக்கிறது. இது வந்த பிறகு நம்முடைய புதுச்சேரியில் கழிவுநீர் சாக்கடைகள் அடைப்புகள் என்பது அறவே இல்லாமல் போகின்ற ஒரு பெரிய முயற்சியை நம்முடைய முதல்வர் ஆட்சியிலே இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். இது புதுச்சேரியிலே இருக்கிற நகர பகுதி மக்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் இன்றைக்கு மிக மிக வேகமாக நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நமது புதுச்சேரி மாநிலத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற நிலப்பரப்பில் 63% இன்றைக்கு நகரமயமாக்கப்பட்டிருக்கிறது. தானாக நகரமாகிக் கொண்டே வருகிறது. இதிலே வருகிற அந்த கழிவுகள் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது சூவேஜ் மெயின்டெனன்ஸாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சை, ஒரு கடினமான நிலையை இன்றைக்கு நமக்கெல்லாம் உருவாக்கி இருக்கிறது. இதை மனிதர்களால் மட்டுமே, ஊழியர்களால் மட்டுமே நிச்சயமாக தீர்க்க முடியாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட அமைப்புகள் இன்றைக்கு ஒரு புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் நம்ம இடத்திலே கொடுத்து வேகமாகவும் அதே சமயத்தில் எளிமையாகவும் இந்த கழிவுகளை அடைப்புகளை நீக்குவதற்கான ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இந்த ஜென் ரோபோட்டிக்ஸுக்கு நான் நிச்சயமாக அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை அந்த டிசி மூலமாக இன்றைக்கு புதுச்சேரிக்கு வந்து இந்த அதற்கான தொழில்நுட்பத்தையும் கொடுத்து பயிற்சியும் கொடுக்கிறார்கள். அதுக்கு மிக மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மெஷின் வாங்குவது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றில்லை, பணம் இருந்தால் வாங்கி விடலாம். அதை எப்படி மெயின்டைன் செய்வது, எப்படி அதை பயன்படுத்துவது என்பதை தான் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் சொன்னால், இங்கே வந்திருக்கின்ற பலருக்கும் அநேகமாக புரிந்திருக்கும் நினைக்கிறேன். நாங்கள் அரசாங்கத்திலே இந்த மெஷின்கள்லாம் வாங்கியிருக்கிறோம். ஆனால் இதையே இன்றைக்கு துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய அந்த மெஷினை வாங்குவதற்கு இந்த கார்ப்பரேஷன் நிதி உதவி அளிக்க தயாராக இருக்கிறது. இதை நீங்கள் சொந்தமாக இந்த மெஷின் வாங்கி பல தனியார் நிறுவனங்களுக்கு நீங்கள் வந்து அதில் சென்று வேலை செய்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இப்பொழுது அரசாங்கத்தில் கான்ட்ராக்டில் இருக்கலாம், அது குறைந்த சம்பளத்தில் நீங்கள் வேலை செய்யலாம். இதையெல்லாம் தாண்டி சொந்தமாக இந்த மாதிரியான மெஷின்கள் வாங்கி நீங்கள் பல குடியிருப்புகள் இருக்கிறது, பல மருத்துவமனைகள் இருக்கிறது, பல தனியார் நிறுவனங்கள் இருக்கிறது, கேட்டட் கம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறது. அங்கே இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் சென்று இந்த மிஷினை நீங்கள் சொந்தமாக வாங்கி அதுக்கு சப்சிடி வேறு தராங்க, மானியம் தராங்க. இதையெல்லாம் வாங்கி நீங்களே சொந்தமாக கூட இருக்கலாம். ஏன்னா புதுச்சேரியில் கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய துறையில், பொதுப்பணித்துறையில் இந்த மெஷின் வந்து பெரிய பெரிய டேங்க் வச்சு பார்ப்பாங்க. ஒரு 9 மிஷின் ஓடிட்டு இருக்கு, 9 லாரி ஓடிட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப பழைய காலத்தினுடைய மெத்தட். அது உள்ளே இருந்து தண்ணியை உறிஞ்சி தான் எடுப்பாங்க. ஆனால் இப்போ இந்த மெஷின் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே இருக்கிற எல்லா பைப்பையும் சூவேஜ் கிளைனில் நல்லா க்ளீன் பண்ண முடியும். அப்படியெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த மிஷின் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக. இதே போகிற மிஷின் தான் வந்து ஒரு 6 மிஷின் நம்ம புதுச்சேரி அரசு வாங்கி வைத்திருக்கிறது. இதை உடனடியாக கிட்டத்தட்ட எல்லா பகுதிக்கும் வந்து எல்லா நகர பகுதியில் இருக்கிற எல்லா பைப்பையும் வந்து கீழே போகிற எல்லா பைப்பையும் சரி பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டருக்கு மேலே அண்டர் கிரவுண்ட் சூவேஜ் லைன் போயிட்டுருக்கு. 500 கிலோமீட்டர். இந்த எல்லா நகர 9 ஜோன் இருக்குது, 500 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 500 கிலோமீட்டர்லேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 850 8500 மேன்ஹோல் இருக்குது. இந்த மிஷின் வந்து இந்த மேன்ஹோலில் போய் தான் அது உள்ளே இருக்கிற கழிவுகளை இருக்குது. நம்ம நிறைய அடைப்பு இருக்கிறதுனால அது உள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் இருக்கும், துணிகள் இருக்கும். நம்முடைய மக்கள் வந்து அந்த டாய்லெட்டை வந்து யூஸ் பண்ணுறதுல எவ்வளவு தலைகீழாக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்லாம் பாதி பொருள் அதில் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிற பொருள் வந்து எங்கே போச்சு அவங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா அது டாய்லெட் வழியாக போய் நம்ம ரோட்டில் இருக்கிற மேன்வலில் போய் மேன்வல் அடைஞ்சு போனதுனால அது வந்து வெளியில் பொங்கி வழியுது. இதற்கு வந்து அரசாங்கத்தை தான் பலர் காரணம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சரியாக செய்யலை, சரியாக செய்யலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் இன்றைக்கு இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை சரியான முறையில் பொறுப்பான முறையில் யோசித்து பயன்படுத்தினால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் சொல்லியும் பார்த்தோம், கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலுமே இப்படி ஒரு பிரச்சனை வருகின்ற காரணத்தினால், அதுவும் குறிப்பாக இந்த ஹோட்டல்கள், ஹாஸ்பிட்டல்கள் இந்த பகுதியில் இருப்பது எல்லாத்தையும் உள்ளே போட்டுறாங்க. இப்படி வருகிற போது அங்கே இருக்கிற மேனுவல் அத்தனையும் அடைஞ்சு போயிருந்தாலும் இந்த மாதிரி மெஷின் வச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் இருக்குது. ஏன்னா இப்போ மனிதன் வந்து கையால் அள்ள முடியாது. பல பல திரைப்படங்களை பார்த்துருக்கலாம். பல இடங்களிலே வந்து அந்த விஷ வாயு உற்பத்தியாகி பல பேரை உயிரை வந்து எடுத்திருக்கு. இதையெல்லாம் ஒரு உயிரிழப்பு ஏற்படாத அளவிற்கு ஒரு புதிய தொழில்நுட்பத்தை இன்றைக்கு நமக்கு அந்த நமஸ்தே திட்டத்தின் மூலமாக நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க நம்முடைய துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். உங்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்கிற இந்த நமஸ்தே ஸ்கீம் மூலமாக நமக்கு வந்து நம்முடைய அரசு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறது. முதல்வர் அவர்கள் வந்து இந்த மாதிரி மெஷின்கள் வந்து உடனடியாக வாங்கி அதை வந்து கொடுத்து எந்தவித உயிரிழப்பும் இருக்கக்கூடாது என்பதற்கான உத்தரவை பொதுப்பணித்துறைக்கு கொடுத்திருக்கிற காரணத்தினால் நாங்கள் அதை ஏற்று நடத்திருக்கிறோம். இன்னும் எத்தனை வேண்டுமானாலும் சரி, அது உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எந்தவித பாதிப்பும் வராத அளவிற்கு இதை பொதுப்பணித்துறை மற்றும் நம்முடைய உள்ளாட்சித்துறை இணைந்து இந்த பொது சுகாதாரம் என்பதை இந்தியாவிலேயே ஒரு சுத்தமான நகரம் என்கின்ற அளவிற்கு என்ற மாற்றுகின்ற அளவிற்கு நம்முடைய அரசுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் துறையில் இருக்க பணியாற்றுகிற அத்தனை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் நிறைய தேவை என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
புதுச்சேரியில் குப்பையை அகற்றுதல், இந்த கழிவுநீர் அகற்றுதல், இதெல்லாம் எப்படி இருக்கணும், எவ்வாறு இருக்க வேண்டும், புதுச்சேரி மாநிலம் சுத்தமான நகரமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் பல ஆண்டுகளாக முயற்சி செய்துட்டு வந்தோம். குப்பையை எடுத்தால் இங்கே சுத்தமாகவும், எடுத்து கொட்டுற இடத்துல குப்பையாக இருக்கும். இந்த கொட்டுற இடம் தேர்வு செய்கிறதுன்றதே ஒரு பெரிய பிரச்சனை. எந்த இடத்துல போய் கொட்ட போனாலும் அங்கங்கே ஒரு கிராமம் எதாக இருந்தால் அங்கேருந்து பிரச்சனைகள் வரும். துர்நாற்றம் வீசுது, எங்கே ஏன் எங்கள் ஊரில் கொட்டுறீங்க இந்த குப்பையை சேகரித்து அப்படின்லாம் வருவாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும் எப்பொழுதும். அப்போது குப்பையை எடுத்து எங்கே கொட்டுறது, கழிவுநீர் அகற்றுதல் ஒரு பக்கம், செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுறது போகிறது ஒரு பக்கம், குப்பையை எடுத்து எங்கே கொட்டுறது, குப்பை எடுக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பு, இதெல்லாம் அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருப்போம். இதை நான் சரி செய்யணுன்றதுக்காக இந்த குப்பையை எடுத்து கொட்டினா அப்படியே ஒரு பெரிய குவியலாக இல்லாமல் அன்றாடம் எடுக்கின்ற குப்பைகள் ஒரு புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக பிரித்து எடுக்கப்பட்டு அன்னைக்கே சரி செய்யணும். குப்பையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதை அந்த பாயிண்ட் சொல்லுவாங்க, டிஸ்போசல் பாயிண்ட், அகற்றுக்கிற குப்பையை ஒரு இடத்துல ஒரு தொழிற்சாலை மாதிரி இயங்கணும் அப்படின்றது என்னுடைய மிக ஒரு பெரிய எண்ணம். அதுக்காக தான் அந்த இப்போ நான் கடைசியாக தேர்வு செய்த இடம் நம்ம ஐயங்குட்டிப்பாளையத்தில் உள்ள அந்த பால் பண்ணைக்கு பின்னாடி இருக்கும். ஆனால் அப்பயும் அது சரியாக செய்ய முடியல. அதுக்காக சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன், மலேசியாவில் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த மலேசியாவில் பார்த்த பிறகு தான் சுவிட்ச் பாரத் எப்படி குப்பை வண்டியை வச்செல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்றதுலாம் அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சுது. நிறைய சுத்தமாக எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்தோம். ஆனால் அந்த குவியல் அங்கேயும் குவியலாக கொட்டியிருந்தாங்க. அது கேஸ் ஃபார்ம் ஆகி வரத்துக்கு பயன்படுத்தினாங்க. சில இடத்துல வந்து அதை மின்சாரம் தயாரிக்கலாம் அப்படின்ற முறையில் சில தொழில்நுட்பங்கள் இருந்தது இருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி பெரிய அளவு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் என்ன நினச்சேனோ அதே மாதிரி ஐயங்குட்டிப்பாளையம் அந்த குப்பை கொட்டின இடத்துல பழைய குப்பைகளெல்லாம் சரி செய்துட்டு இப்போ எடுத்து போகிற குப்பையை உடனடியாக அதையும் ஒன்றும் இல்லாத ஜீரோ வேஸ்ட்டுவாங்கல்ல, அது மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கணும் அந்த இடத்துல. அப்படி மாதிரி ஒரு தொழிற்சாலையாக கொண்டு வந்திருக்கிறோம் இப்போ அந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிற குப்பையெல்லாம் உடனே உடனே அன்னன்னைக்கே சரி பண்ணிடுவாங்க, இருக்காது அந்த குவியல் இருக்காது, துர்நாற்றம் வீசாது. துர்நாற்றம் வீசாது எவ்வளோ நோய் வரும், கிருமிகள் எவ்வளோ இருக்கும், அதெல்லாம் நல்லா தெரியும். இப்போ அந்த எண்ணம் பொழுது ஈடேறி வருகின்ற செய்துட்டு வரோம்.
ஆனால் குப்பையை எடுக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வேணுன்றது மிக முக்கியமான ஒன்று. நான் சானிட்டரி ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முன்ன நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்துலாம் பணியாற்றுவாங்க. அவங்களுக்கு அந்த சானிட்டரி வந்து துப்புரவு செய்கிறவங்களுக்கு வயது மிக குறைவாக இருக்கும்போது என்னமோ தெரில, நிறைய பேர் இறந்துடுவாங்க. ஒரு சின்ன வயசுலேயே பார்க்குற நிறைய பேர் இறந்துட்டு இருப்பாங்க. நீ கம்பாஷனேட் அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க, கருணை அடிப்படையில் வேலை கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த குடும்பத்தை சாதனம் பாருங்க, எந்த பணியாக இருப்பாங்க, அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போ அதனால் நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால், அந்த நகராட்சி பஞ்சாயத்தில் வேலை செய்கிற பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், அது மாதிரி அந்த பணியாற்றுகின்றவர் இறந்து விட்டால் உடனடியாக அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், கருணை அடிப்படையில் கொடுக்கணும். அதே மாதிரி மருத்துவமனையிலும் அது மாதிரி இருக்கும். சுத்தம் செய்கிற பணியில் இருக்கிறவங்களுக்கு நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக இறந்துடுவாங்க. இப்போ நாங்கள் நகராட்சியில் கொம்யூன் உங்களுக்கு நிறைய பேருக்கு கருணை அடிப்படையில் பணி கொடுத்துருக்கோம். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு கொடுத்துருக்குறோம். இப்போ கூட நம்முடைய புதுச்சேரி நகராட்சியில் கொடுக்க போகிறோம். எத்தனை பேர் இந்த பணிக்கு விண்ணப்பித்திருக்காங்க கருணை அடிப்படையில் கேட்டிருக்கோம். அது உடனடியாக அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஏன் சொல்கிறேன்னா, அந்த துப்புரவு செய்தல் என்பது மிக, அதாவது வீட்டில் நான் பார்க்குறோம், வீட்டில் இருக்கிற எடுக்கிறதே ஒரு சிலர் தயங்குவாங்க, அப்படி உள்ள ஒரு நிலை இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்காக அந்த பணியை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கும், அப்போ அவங்களுக்கு எவ்வளோ நோய் தாக்கும். அப்போ அந்த நோய் தாக்கல் வரும்போது உயிரிழப்பு, சின்ன வயசில் இறந்துடும். அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அது கருணை அடிப்படையில் அவர் வேலை கொடுக்க வேண்டியது, குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அது இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அந்த கருணை அடிப்படையில் நம்முடைய நகராட்சி பணியாளர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி நகராட்சி பணியாற்றி இறந்தவருடைய குடும்பத்தை சார்ந்த வாரிசாளர்களுக்கு உடனடியாக வேலை வழங்கப்படும் என்பதை நேற்று நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் கொஞ்சம் 107 பேர் 200 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுக்க பட்டியல் எடுத்திருக்காங்க. விரைவாக அவங்களுக்கு அந்த பணி கொடுக்கப்படும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பணி முன்ன வந்து நம்ம அரசு ஊழியராக அவர்கள் அங்கே பணி செய்து கொண்டிருந்தாங்க. இப்போ அது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், எல்லோரும் டெண்டர் விடப்பட்டு கான்ட்ராக்ட் பணியை ஒரு நிறுவனத்துக்கு எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நிறைய செய்கிறாங்க, சுத்தமாக செய்கின்ற பணிகள். இப்போ அந்த கை உரை அது எல்லாம் கொடுக்குறாங்க, முகக்கவசம் எல்லாம் கொடுக்குறாங்க, இரவு பணியாற்றுவங்களுக்கு அந்த உடையெல்லாம் கொடுக்குறாங்க. அவர்கள் அந்த பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கணும். அந்த பாதுகாப்பை உறுதி செய்கின்ற நிலையில் அந்த நிறுவனங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அந்த அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு நம்முடைய துறையை சார்ந்தவங்க அதுக்கு தேவையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அந்த பாதுகாப்பு என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஒரு பக்கம் அந்த துப்புரவு பணி, குப்பையை அகற்றுதல், சுத்தம் செய்தல் போன்ற பணிகள் அது இப்போ நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. புதுச்சேரி பெரிய நகரமாக்குதல் என்பது, நகரமயமாக்குதல் என்பது விரைவாக இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கேற்றவாறு இப்போ கிராமத்தில் உள்ள கிராமம் நகரம் இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து துப்புரவு பணியானது நம்முடைய தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பணிகள் துவங்கின்ற பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே மாதிரி பாதாள சாக்கடை திட்டம், நான் சொன்னது மாதிரி பாதாள சாக்கடை திட்டம், முன்னால் தண்ணி வெளியில் ஓட்டி அதிகமாக ஓட்டி எல்லா கழிவுலாம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த பாதாள சாக்கடை திட்டம் விரிவுபடுத்த வேண்டும். பல ஆண்டுகள் முன்பு ஒரு நகரத்தை மட்டும் கொஞ்சம் இருந்தது, அது விரிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு இப்போ நகராட்சி பகுதியில் உள்ள பல பகுதிகளெல்லாம் முழுமையாக நகரமயமாக்கி வருவதால் அங்கெல்லாம் அந்த பாதாள சாக்கடை திட்டம் இப்பொழுது கொண்டு வரப்பட்டிருந்தது. பல இடங்களில் இன்னும் சில பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது, முழுமையடையலை. ஆனால் ஒரு 90 விழுக்காடு பணிகள் இப்பொழுது நடந்து முடிந்திருக்கின்றது. அந்த கழிவுநீர் அகற்றுதல், கழிவுநீர் பாதாள சாக்கடை திட்டம் மூலமாக இப்பொழுது சிறப்பான நிலை புதுச்சேரி அரசானது முழுமை அடைகின்ற நிலையில் இப்போ அந்த பணிகளை பொதுப்பணித்துறையானது செய்து முடித்து வருகின்றது. அந்த அதாவது கழிவுநீரெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு நிலத்தில் பாயக்கூடிய அளவிற்கு அந்த தண்ணியை கொண்டு வருகின்ற அளவிற்கு இப்போது அந்த பணிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. என்ன இருந்தாலும் இப்போ நம்ம மாண்பு அமைச்சர் சொன்ன மாதிரி அந்த ஒரு விழிப்புணர்வு என்பது நமக்கு மிக அவசியம். எல்லாத்தையும் எடுத்து அந்த இதில் போட்டுருவோம். பாதாள சாக்கடை திட்டத்தில் வந்து எல்லாம் அடைச்சிச்சு அடைச்சின்னு சொல்லுவோம். நீங்கள் பார்க்கலாம், ஹோட்டலில் சில இடத்துல ஹோட்டலில் இருக்கிற எல்லா அந்த இதெல்லாம் எடுத்து வந்து போட்டுருவாங்க. அவங்க உள்ளே ஏதாவது போட்டாங்கன்னா அடைச்சிக்கும். இப்போ அது சரி செய்யறது நகரப்பகுதியில் அங்கே ஒரு பணி இப்போ மேற்கொள்ள இருக்கணும். இன்னும் பழைய பைப்பெலாம் போட்டிருப்பாங்க, மேற்கொள்ள இருக்கணும். இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு என்பது மிக அவசியமான ஒன்று. இப்போ அந்த பாதாள சாக்கடை திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு இப்போ செயல்பட்டு வருகின்றது. இருந்தாலும் இது போன்ற அந்த அடைப்பு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது, பல இடங்களில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த அடைப்பு ஏற்படும் பொழுது இப்போ நீங்கள் பார்க்கலாம், திறந்த வெளியில் இருக்கிற அந்த கழிவுநீர் செல்கிற வாய்க்கால் பக்கத்தில் போனால் நமக்கு எவ்வளோ துர்நாற்றம் வீசுகின்றது, அந்த வாயு எவ்வளோ தாக்குன்றது மாதிரி நமக்கு தெரியும். அப்போது பைப்பில் அடைச்சிட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விஷவாயு தாக்குதல் என்பது மிக அதிகமாக இருக்கும். அந்த சொன்னது மாதிரி நீங்கள் சொன்னாங்களே, அந்த 3 பேர் இறந்தாங்க, எங்களுக்கு அது நம்ம டெக்னாலஜி பயன்படுத்தி ஏன் செய்யக்கூடாது அப்படிலாம் ஒரு எண்ணம் தோன்றியதுன்னு அது உண்மை. அது மாதிரி இப்போது ஒவ்வொன்றும் கண்டுபிடிப்புகளும் புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக புதிய கண்டுபிடிப்புகள் இப்படி தான் வந்துகிட்டே இருக்குது, ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கின்றது. அது குறிப்பாக நம்முடைய நாடு வெகு விரைவான நிலை முன்னேறி வருவதை பார்க்கணும். மத்திய அரசானது அதற்கான தொழில்நுட்பங்கள், புதிய தொழில்நுட்பங்களை புகுத்துவதும் சரி, புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வருவதும் சரி, மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அது பல உதாரணங்கள் இப்பொழுதெல்லாம் இருந்துகின்றது. அது நிரூபிக்கின்ற அளவிற்கு பல உதாரணங்கள் இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம், செய்தியில் பார்க்குறோம். அது மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் இந்த அதாவது கழிவுநீர் அகற்றுதல், பாதாள சாக்கடை கழிவுநீர் எடுத்தல், அதுக்கு தான் இந்த பயிற்சி பயிற்சி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் ஒரு மஷின் ஜென் ரோபோட்டிக் ஜென்.
ஒரு 40 லட்ச ரூபா அந்த விலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது மிகவும் பயனுள்ள நிலை. இப்பொழுது 5 இப்போ அந்த படத்தில் கூட பார்க்கலாம், நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ உள்ளே குனிஞ்சாருனாலே அவருக்கு அந்த விஷவாயு தாக்கியிருக்கேன். இப்போ ஒரு வெளியே நின்றுட்டு அது ரொபாட்டிக். இப்போ நீங்கள் மனிதனுக்கு ஆப்ரேஷன் செய்து அறுவை சிகிச்சை செய்யலாம் கூட எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் முதல்ல நம்மகிட்ட தான் வந்து கேட்டாங்க. ஆனால் ஒரு நிபுணர் மருத்துவர் கேட்டார். அப்போ 18 கோடி அதுக்கு அந்த ஒரு மருத்துவ நிபுணர் மட்டும்தான் இருக்காங்க. மறுபடியும் மற்றவங்களாம் ட்ரைனிங்கில் பயிற்சி வந்து வரணும். அப்போ ஒரு இதுக்கு இவ்வளோ 12 கோடி செலவு பண்ணணும் எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு அச்சம் அரசுக்கு இருந்த அந்த நேரத்தில் கொண்டு வரல. ஆனால் இன்றைக்கி ரோபோட்டிக் அந்த இது மூலம் ஆப்ரேஷன் செய்யறது இப்போ ஒரு பெரிய அளவு வந்துட்டு இருக்குது. நான் பார்க்குறோம், பெரிய அளவு வந்துட்டுருக்குது. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் எப்படி செய்வோம் அதே மாதிரி செய்கின்ற நிலையை கழிவு அகற்றுவது, இந்த கழிவுகள் எடுத்தல் அகற்றுதல் இதெல்லாம் மஷின் மூலமாக இயந்திரம் மூலமாக செய்கின்ற ஒரு நிலை. அதுக்கான ஒரு பயிற்சி தான் இங்கே கொடுக்குறாங்க. நம்ம பயிற்சி இது ஒரு பயிற்சி பற்று தான். எப்படி அதை அந்த மஷினை ஆப்ரேட் பண்ணுறது, அந்த இயந்திரத்தை எப்படி கையாளுதல் அப்படி என்பது தான் அது ஒரு முக்கியமான ஒரு எண்ணமாக இங்கே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்முடைய மத்திய அரசு இப்போது மாண்பு பாரத பிரதமருடைய பெயர் பிரதமர் திட்டம், காப்பீட்டு திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டம், நம்முடைய அரசு மாநில அரசு அதை இணைத்து கொண்டு வருகின்ற திட்டம் காப்பீட்டு திட்டம், இதெல்லாம் இந்த காப்பீட்டு திட்டம் ஒரு சிறந்த முறையில் அவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் பயன்பெற்று வருவதை பார்க்கலாம். அந்த காப்பீட்டு திட்டம் இல்லாதவர்களுக்கும் அந்த திட்டம் வேறொரு திட்டத்தின் மூலம் எப்படி பயன்பெறலாம் அவர்கள் என்பதிலும் இந்த அரசானது மத்திய அரசானது இப்பொழுது மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. நீங்கள் இப்போது நம்ம பார்க்கும்பொழுது புதுச்சேரியில் எந்த அளவு இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, அது அந்த பணியை செய்துக்கிட்டு இருக்கோம். 242 பேர் சொல்லியிருக்காங்க. அந்த முனைவோர் எப்படி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு, பணியாற்றுபவர்களுக்கு என்ன எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான முறை. அதற்கு அந்த உபகரணங்கள் வழங்குதல், அந்த தாக்குதல், அந்த விஷவாயு எதுவும் தாக்குதல் இல்லாமல் இருப்பதற்கான அந்த உடை, அந்த கவசம் இதெல்லாம் வழங்குதல், இவற்றையெல்லாம் சரியான முறையில் நம்முடைய துறைகள் கவனிக்க வேண்டும் என்பது மிக அவசியமான ஒன்று. இது இருந்தால் நிச்சயம் அந்த உயிரிழப்பு என்பது இல்லாமல் இருக்கும். இங்கே சொன்னாங்கல்ல, மனித கழிவுகளை அகற்றுதல், மனிதன் கழிவு அகற்று இருக்கக்கூடாதுன்ற இது எனக்கு நல்ல ஞாபகம் வருது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக புதுச்சேரியை நாம் அதனை உறுதி செய்திருக்கின்றோம். புதுச்சேரியில் அந்த நிலை இல்லை. எல்லோருக்கும் அந்த நிலை இல்லாமல் இருப்பதற்கு கழிப்பிட வசதி செய்து கொடுப்பது அரசானது மிக முக்கிய கவனம் செலுத்தியது. பல இடங்களில் அந்த பொது கழிப்பிடங்கள்லாம் இருந்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அதெல்லாம் இல்லை, இப்போ சரியாக பயன்படுத்தலை. அது என்ன காரணம் சொன்னால், அது மாதிரி இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் கழிப்பிட வசதி இருக்கணும், டாய்லெட் இருக்கணும். நான் பிறந்த காமராஜர் திட்டத்தில் வீடு கட்டுகின்ற திட்டத்தில் குடிசை வீடுலாம் கல்வீடாக மாற்றப்பட வேண்டும் என்று அறிவித்து வந்தேன். அப்புறம் அதிலே வந்து இந்த நிதி போதுமா அப்படின்னு என்று எண்ணும் பொழுது தனியாக கழிப்பிடம் செய்து கொள்வதற்கு, டாய்லெட் கட்டிக்கொள்வதற்கு 10,000 ரூபா அப்பயே கொடுத்தோம் தனியாக. ஒவ்வொரு வீட்டிலும் நிச்சயமாக டாய்லெட் இருக்கணும், இருக்கும், இப்பொழுது இருக்கும். அதனால் அந்த நிலைக்கு கூட இப்போ இல்லை. அதை பயன்படுத்துகிற, அதாவது அதாவது பொது இடத்தில் வெளியில் எங்கேயாவது அந்த மலம் கழித்தல் என்ப நிலையே இல்லாத அளவிற்கு கழிப்பிட வசதிகளை இப்போ அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கின்றது. ஒவ்வொரு வீடுகளுக்கும் அந்த கழிப்பிட வசதி இருக்கணும், டாய்லெட் இருக்கணும் என்பதில் அரசு மிக கவனமாக அதற்கு தேவையான நிதி உதவியை வழங்கி வருகின்றது. இப்போ பெருந்தலைவர் காமராஜர் வீடு கல்வீடு கட்டுகின்ற திட்டம், மத்திய அரசு வீடு கட்டு திட்டம், இப்போ இரண்டையும் இணைத்து இப்போ நம்ம 5.5 லட்சம் நினைக்கிறேன் இப்போ கொடுக்க போகிறோம். அதுக்கு விண்ணப்பங்கள் இப்போ விரைவில் வழங்கப்பட இருக்கின்றது. முதல்ல 2 லட்சம் இருந்தது, அப்புறம் மத்திய அரசு கொடுத்தது. இப்போ நம்ம மாநில அரசு நிதி ஒதுக்கி இரண்டும் இணைத்து ஒரு நல்ல வீடு கட்டி கொள்வதற்கான அந்த திட்டத்தை இப்போ சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு வீடுகளிலும் நிச்சயமாக டாய்லெட் இருக்கும், கழிவு வசதி. அதனால் மழை வெளியில் கழிப்பது, அதை அள்ளுவது என்ற நிலைக்கே இல்லாத அளவிற்கு கொண்டு வருவதற்கு அரசானது முயற்சி எடுத்து அதில் வெற்றி கண்டு வருகின்றது. நம்முடைய அரசு, உங்களுடைய அரசு, மக்களுக்குடைய வாழ்வில் அக்கறை உள்ள ஒரு அரசு. அதனால் இப்படிப்பட்ட ஒரு புதிய முயற்சியெல்லாம் மேற்கொண்டு ஒரு சிறந்த மாநிலமாக புதுச்சேரி மாநிலத்தை கொண்டு வரக்கூடிய நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. இந்த இயந்திரமயமாக்கப்பட்ட துப்புரவு சுற்றுச்சூழல் அமைப்புக்கான தேசிய நடவடிக்கை தான் இது. அதாவது நமஸ்தே சொன்னார், நமஸ்தே ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு நமஸ்தே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வாங்க. அப்போது ஒரு நல்ல முயற்சி இது, இயந்திரத்தை பயன்படுத்துகின்ற ஒரு நல்ல முயற்சி. இப்போ எல்லாமே இயந்திரமயமாக்குதல் என்ற நிலையில் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ முன்ன பார்த்தீங்கன்னா அறுவடை செய்து பார்த்தீங்கன்னா கையில் அறுத்துட்டே இருக்கணும், 10 நாள் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயந்திரமயமாக்குறது கடல்னு அறுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. எத்தனை ஏக்கர் இருந்தாலும் அறுத்துட்டு போயிட்டு அறுத்துட்டாங்களா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படி இயந்திரமயமாக்குதல் என்பது இப்பொழுது விரைவாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதனை நம்முடைய அரசானது நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ இந்த பயிற்சி பட்டறை மூலமாக பல செய்திகளை உங்களுக்கு இங்கே சொல்ல இருக்கின்றார்கள். அதனால் இந்த செய்திகள் மூலமாக நம்முடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா எல்லாவற்றிற்கும் மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் ஒவ்வொரு திட்டமும் சிறப்பாக செயல்படுத்த முடியும். எந்த ஒரு திட்டம் வெற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனை மக்களுடைய ஒத்துழைப்போடு தான் அந்த திட்டங்கள் வெற்றி பெற வாய்ப்புண்டு. அப்படி இந்த ஒரு திட்டம் நமஸ்தே திட்டம் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பயிற்சி பட்டறை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைய இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். நம்முடைய துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தை கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.